அனைவருக்கும் வணக்கம். நாம் கமலமுனி சித்தர் பாடி அருளிய உன்னதமான ஞான கருத்துக்கள் பொதிந்த பாடற் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் காலையிலே 2 மணி நேரமும் மாலையிலே 2 மணி நேரமும் பிராணாயாம பயிற்சியை செய்ய வேண்டும். 11 மாதங்களுக்கு இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்தால் நல்ல விளைவுகள் ஏற்படும் என்று கமலமுனி சித்தர் சொல்லியிருந்த கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். அதிலேயும் காலையிலே ஒரு நாழிகை பொழுதும் மாலையிலே ஒரு நாழிகை பொழுதும், அதாவது 24 நிமிடங்களுக்கு தீபத்தின் சுடரை பார்த்தபடியாக இருந்தால் தீப ஜோதியிலே பிரணவ எழுத்துக்கள் தோன்றும் என்றும் கமலமுனி சித்தர் சொல்லியிருந்த கருத்துக்களை பார்த்தோம். இந்த யோக பயிற்சியை செய்யும் முறையை பற்றி சொல்லிவிட்டார். இதை எப்படி செய்ய வேண்டும், எங்கிருந்து செய்ய வேண்டும் என்பதை குறித்தான விளக்கங்களை இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பதிவிலே வரக்கூடிய பாடலிலே கமலமுனி சித்தர் சொல்லுகிறார். வாருங்கள், தொடர்ந்து பதிவை பார்க்கலாம். தீட்சையிலே மனிதனுட வாசமாக தரமாக சிநேகிதர்தாம் இருக்கலாகா, தீட்சையிலே மயக்கமுடன் வெளியே ஆகா, ஜனமில்லா தரை வீட்டில் செய்ய வேணும். தீட்சையிலே 5 8 செய்யும் முன்னே சிவமான வாதம் அது அனுபோகித்தால் தீட்சை அது பலியாது. ஆனால் கேளு, சிவசொத்தால் மாயை அது ஏற ஒட்டாதே. சிவசொத்தால் மாயை ஏற ஒட்டாது என்று குறிப்பிடுகிறார். சிவசொத்து என்பது எது? சி என்பது நெருப்பு, வ என்பது காற்று. இதுதான் சிவனின் சொத்து. இந்த சிவனின் சொத்தை சரியாக பயன்படுத்த பழக வேண்டும். இதை எப்படி பயன்படுத்துவது, எப்படி பிராணாயாமம் செய்வது என்பதை உத்தம குருமார்கள் மூலமாக கேட்டறிந்து பழக வேண்டும். யோகசாதன பயிற்சியை மேற்கொள்வது பெரிதல்ல. இந்த யோக பயிற்சியை செய்யும் போது தாங்கும்படியாக தேகத்தை கட்டமைக்க வேண்டியது அவசியமாகிறது. சுத்தமான சைவ ஆகாரங்களை உட்கொண்டு தேகத்தை தூய்மையான தேகமாக மாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். தேகம் தூய்மையாக இருந்தால்தான் இந்த யோக பயிற்சிகளுக்கான பலன் முழுமையாக கிடைக்கும். தேக சுத்தம் என்பது இல்லாது போய்விட்டால் செய்யக்கூடிய பயிற்சி வியர்த்தமாக போய்விடும். சாமானிய மனிதர்களோடு பழகி கொண்டிருப்பவர்களுக்கு இது சாத்தியமில்லாத ஆகிவிடும். இந்த யோக பயிற்சியை செய்வதற்கு எத்தனை பேரோடு சேர்ந்து கூட்டமாக செய்யலாம் என்று கேட்டால் கூட்டமே ஆகாது, தனித்திருந்து இந்த பயிற்சியை செய்ய வேண்டும் என்று கமலமுனி சித்தர் சொல்லுகிறார். மனிதர் வாசம் படக்கூடாது, தனிமையிலே தனி அறையிலே இருந்து இந்த பயிற்சியை செய்ய வேண்டும்.
குடும்பத்தராக இருந்தால் குடும்பத்திலே மற்றவர்கள் உள்ளே வந்து தொல்லை கொடுக்காதபடியாக ஒரு அறைக்குள்ளே சென்று கதவை தாளிட்டு இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். நண்பர்களோடு சேர்ந்திருந்து கூட்டு தியானம் என்கிற நிலையிலே இந்த வகையான யோக பயிற்சிகளை மேற்கொள்ளக்கூடாது. குடும்பத்தில் இருப்பவர்கள் யாரும் தொல்லை செய்யாதபடியாக தரை வீட்டிலே அமர்ந்திருந்து இந்த யோக பயிற்சியை செய்ய வேண்டும். மாடி வீடுகள் இருந்தாலும் கூட தரைத்தளத்திலே இருந்து குளிர்ச்சியான நிலை இருக்கும்படியான ஒரு அறையை தேர்ந்தெடுத்து அந்த அறையிலே வெள்ளை வஸ்திரத்தை விரித்து அமர்ந்திருந்து இந்த யோக பயிற்சியை செய்யலாம். இந்த பயிற்சியை செய்யும் போது 5ம் 8ம் என்பதை புரிந்து பயிற்சி செய்ய வேண்டும். 8 என்று சொல்லப்பட்டது சந்திரகலை, 5 என்று சொல்லப்பட்டது 5 புலன்கள். சந்திரகலையை சரியாக உருவ மத்தியத்திலே நிறுத்தி பழகிவிட்டால் 5 புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தை கட்டுப்படுத்திவிட முடியும். இதை செய்வதற்கு வாதத்தை அனுபவத்தால் அறிவிக்க வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். வாதம் என்றால் வழி, அதாவது காற்று. காற்றை பிடிக்கக்கூடிய காரியத்தை தெளிவாக தெரிந்து யோக பயிற்சியை செய்ய வேண்டும் என்றுதான் சித்தர் மக்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். குறிப்பாக இங்கே கமலமுனி சித்தர் சொல்லக்கூடிய கருத்து மிகவும் கவனமாக உற்று நோக்கத்தக்கது. சிவன் சொத்து என்பது நெருப்பையும் காற்றையும் இணைத்து செய்யக்கூடிய இந்த யோக பயிற்சி தான். இந்த யோக பயிற்சியின் மூலமாகத்தான் தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வமாகிய பராபரமாகிய சிவனை நம்மால் கண்டறிய முடியும். சிவனோடு கலந்து இன்பம் அனுபவிக்கவும் முடியும். சிற்றின்பம் பேரின்பம் என்று சொல்லுவதிலே சிற்றின்பத்திலேயே மனிதர்கள் தங்கள் வாழ்நாளை தொலைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தால் பேரின்பமயமாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனை சென்று சேரக்கூடிய யோக பயிற்சிகளிலே அதிக நாட்டம் காட்டுவதில்லை. யோக பயிற்சி செய்வதற்கு தனி அறைகள் நிச்சயம் தேவையாக இருக்கின்றன. கூட்டமாக அமர்ந்திருந்து யோகம் பயில்வதைக் காட்டிலும் தனித்திருந்து யோகம் பயில்வதே உசிதமானது. பொதுவாக காலையிலே அதிக வெப்பம் ஆகிவிடாதபடியாக 4 முதல் 6 மணி வரை இருக்கக்கூடிய காலகட்டம் யோக பயிற்சிக்கு ஏற்றது. அதிலேயும் கடைசி 24 நிமிடங்கள் அல்லது இடையிடையிலே ஆயாசம் ஏற்படும் போது 6 6 நிமிடங்களாக 4 முறைகளாக பிரித்தும் கூட இந்த யோக பயிற்சியை செய்யலாம். இந்த 6 நிமிடங்களுக்கு அல்லது 24 நிமிடங்களுக்கு தீபத்தின் சுடரை உற்று நோக்கியபடியாக இருக்க வேண்டும். இப்படி செய்யும் போது பிராணாயாமத்தில் எந்த விதமான ஆயாசமும் ஏற்படாது, பயிற்சியும் இனிமையாக கழியும் என்று கமலமுனி சித்தர் சொல்லிக் கொடுக்கிறார். நாம் அனுபவத்திலே பார்த்த வழியை பார்க்கும் போது பெரும்பாலான சகோதர சகோதரிகள் 1.5 மணி நேரம் பிராணாயாமம் என்றால் அதை விடாமல் அப்படியே செய்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இது காரணமாக தேக வெப்பம் அதிகரித்து அதனால் பற்பல விதமான தொல்லைகள் வருவதையும் அவரவர் அனுபவத்திலே பார்க்க முடிகிறது. இதிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஒரு எளிய உபாயத்தை கமலமுனி சித்தர் இங்கே சொல்லி இருக்கிறார். சிறிது நேரம் பிராணாயாமம் செய்யுங்கள். ஆயாசம் ஏற்படும் போது ஒரு 6 நிமிடங்கள் அளவிற்கு விளக்கின் தீபஜோதியை பார்த்தபடியாக அமர்ந்திருங்கள். அதன் பிறகு மறுபடியும் பிராணாயாமத்தை செய்யுங்கள். மறுபடியும் தீபஜோதியை பாருங்கள். இப்படி உங்களுடைய பயிற்சியிலே 6 6 நிமிடங்களாக 4 முறை இடைவெளி எடுத்து விளக்கின் தீபத்தை பார்த்தபடியாக அமர்ந்திருக்கலாம்.
உறுதியாக இந்த யோக பயிற்சியை செய்வதற்கு தனித்திருந்துதான் செய்ய வேண்டும். நண்பர்களோடோ உறவினர்களோடோ மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய இடத்திலோ அதிக ஓசை கேட்கக்கூடிய இடத்திலோ அமர்ந்திருந்து இந்த யோக பயிற்சியை செய்யக்கூடாது. தரைத்தளத்திலே அமர்ந்திருந்து இந்த யோக பயிற்சியை செய்ய வேண்டும். ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து அதன் அருகிலே அமர்ந்திருந்து இந்த யோக பயிற்சியை செய்ய வேண்டும். யோக பயிற்சியை செய்யும் போது உடலிலே ஆயாசம் ஏற்படாமல் தவிர்ப்பதற்கு முறையாக சிவசொத்தை அறிந்திருக்க வேண்டும். அதாவது நெருப்பை மூட்டுவதற்காக பயன்படுத்தக்கூடிய வ என்கிற காற்றை எந்த அளவிலே செலுத்த வேண்டும், எந்த அளவிலே குறைக்க வேண்டும் என்பதை தெரிந்து பழக வேண்டும். முறையாக யோக பயிற்சியை தெரிந்து கொள்வதற்கு உத்தம சத்குருமார்களை அணுகி அவர்கள் காட்டிக் கொடுத்தபடியாக யோக கலையை கற்றிருப்பதும் கூட நல்ல பலனை கொடுக்கும். தானாக முயன்று யோக பயிற்சி செய்யக்கூடிய பலர் தங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை குறித்து நம்மிடத்திலே மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் வருத்தத்தை தெரிவித்ததை பார்த்திருக்கிறேன். சிலர் நமக்கு எழுதியிருக்கும் மின்னஞ்சல்களிலே, ஐயா, நீங்கள் பலமுறை சொல்லியிருந்தும் கூட கேட்காமல் ஆர்வக்கோளாறு காரணமாக முறைப்படி தீட்சை பெறாமல் வலையொலிகளிலே பார்த்து தெரிந்து கொண்டபடியாக நானாகவே பிராணாயாம பயிற்சிகளை முயன்று செய்தேன். எனக்கு உடலிலே பலவிதமான தொல்லைகள் ஏற்பட்டுவிட்டன, என்னை காப்பாற்றுங்கள் என்று கூக்குரலிடுபவர்களை நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன். அதே வேளையிலே நாம் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை எல்லாம் புறக்கணித்து, எனக்கு தாயும் தந்தையும் தான் குருமார்கள், நான் தான் எனக்கு குரு, இதை சித்தர்களே சொல்லியிருக்கிறார்கள், எந்த குருவையும் நான் நாடி செல்ல மாட்டேன் என்று அகம்பாரமாக பேசக்கூடியவர்களையும் பார்த்திருக்கிறேன். நீ என்ன எனக்கு சொல்லுவது, நான் என் மனம் போன போக்கிலே காரியங்களை செய்வேன், ஆனால் நான் செய்யக்கூடிய காரியங்களில் எனக்கு ஏற்படக்கூடிய சந்தேகத்தை மாத்திரம் நீ தீர்த்து வைக்க வேண்டும் என்கிற தொனியிலே நம்மிடத்திலே உரையாடக்கூடியவர்களையும் நான் பார்த்திருக்கிறேன். எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் செய்யக்கூடிய சிறிய தவறும் கூட சித்தர் பெருமக்களுடைய கோபத்திற்கு உங்களை ஆளாக்கிவிடும். கவனமாக இருந்து நல்லபடியாக யோகம் பயில்வோம் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.